நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட நேர்காணல இணைஞ்சிருக்கிறது யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா பொயலமணி அவர்கள் தான். வாங்க அவர்கிட்ட இப்ப நாட்டு நடப்பு என்னன்னு தேடி தெரிஞ்சுக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கம். சொல்லுங்க.
சார், நான் கேட்கறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க, ஆனா கேட்க வேண்டிய சூழ்நிலையில தான் நான் இருக்கேன்.
ம். ம்.
இப்போ உங்க கட்சி டிவிகே தமிழ்நாட்டுக்கு அவசியமா? இப்ப நீங்க சரியான அரசியல் பாதையில தான் போயிட்டு இருக்கீங்களா?
கண்டிப்பாங்க. எப்படி நீங்க இல்லன்னு சொல்லுவீங்க? நாங்க எடுத்திருக்கிற பாதை வந்து சரியான பாதை. அதனால தான் எதிர்ப்பு வருது. சா நம்ம எடுத்த பாதை கரெக்ட்டா இருக்கிறதால எதிர்ப்பு வருது. இல்லன்னா நம்மள ஏன் எதிர்க்க போறாங்க சொல்லுங்க? புரியுதா? தளபதியே சொல்லியிருக்காரு. நம்மள ஒருத்தங்க எதிர்க்கிறாங்க அப்படின்னா நம்ம வளர்ந்துகிட்டு இருக்கோம்னு அர்த்தம். நம்ம கரெக்ட்டான பாதையில போயிட்டு இருக்கோம்.
எந்த படத்துல சொன்னாரு?
அவர் சொல்லியிருக்காரு, ஒரு இடத்துல சொன்னாரு. ஆமா சொல்லியிருக்காரு, சொல்லியிருக்காரு.
உம் அதாவது இப்ப நீங்க சரியான பாதையில போறதுனாலதான் எதிர்ப்பு வருதுங்கிறீங்க.
ஆமா, ஆமா. இப்ப மொத்த மொத்த எதிர்க்கட்சியும் சேர்ந்து நம்மள எதிர்க்குதுன்னா என்ன காரணம்?
ஆஹ்
அதுதான் காரணம். நம்மள பார்த்து எல்லாம் பயப்படுறாங்க. பயந்துட்டாலே நம்ம கரெக்ட்டான பாதையில போயிட்டு இருக்கோம்னு தான் அர்த்தம்.
இல்ல, இப்ப வீட்ல ஒரு ரெண்டு பிள்ளைங்க வந்துட்டு மீடியமா, ரொம்ப அறிவாளி கூட இல்லாம மீடியமா அறிவோட இருந்துட்டு ஆவரேஜ் ஸ்டூடெண்டா இருந்துட்டு ஒரு சின்ன பையன் மட்டும் வந்து தப்பு தப்பா தற்குறித்தனமா இருந்தா கூட அந்த பையனையுமே எல்லாருமே எதிர்த்து பேசுவாங்க, திட்டுவாங்க, சரி பண்ணணுமேன்னு அடிப்பாங்க, ரெண்டு அடி கூட அடிப்பாங்க.
ம். அது அது வேறம்மா. அது நீங்க அப்படி பார்க்காதீங்க.
உம்
இது வந்து நம்மள பயப்படுறாங்க நம்மள பத்தி. ஆமா.
உம் சரி, நீங்க வந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல எத்தனை பிரச்சனை தெரியுமா?
என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனை நடக்கல?
அது வந்து அது வேறம்மா. எங்க தற்கொலை அப்பப்ப ஏதாவது பண்ணுவாங்க. அது பண்ண இப்ப என்ன நடக்குது? நம்ம ஒரு பேச்சு பொருளா இருக்கோமா இல்லையா? இப்ப நாளைக்கே நாங்க ஒரு இடத்துக்கு போறோம்னு வச்சுக்கங்க. இப்ப dmk ஒரு இடத்துக்கு போகுதுன்னு வச்சுக்கங்க.
உம்
எது நல்லா பெருசா பேசுவாங்கன்னு நீங்க நினைச்சு பாருங்க. எது பெ பெருசா பேசுவாங்கன்னு மட்டும் நினைச்சு பாருங்க. மொத்த நியூஸ் சேனலும் நம்மள தாம்மா கவர் பண்ணுது. நம்ம தளபதியோட வீட்டு வாசல்ல இருக்கிற டோரை மட்டுமே மூணு மணி நேரம் லைவ் போடுறாங்க. இது வரைக்கும் ஏதாவது ஒரு கட்சிக்கு நடந்திருக்கா அந்த மாதிரி? இவ்வளவு பெரிய பேசு பொருள் ஆகுது அப்படின்னா அது பிரச்சனை வர்றது வரதாம்மா செய்யும். அதுல என்ன, இதெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க.
இல்ல, இப்படி பேசு பொருள் ஆனா மட்டுமே வந்து ஜெயிச்சிட முடியும், ஆட்சி பிடிச்சிட முடியும்னு நினைக்கிறீங்களா என்ன?
ஆமா, இவ்வளவு பேர் பேசுறாங்கல்ல, அவ்வளவு பேர் ஓட்டு போட்டுருவாங்க. நம்பிக்கை இருக்கு.
பேசினாவே ஓட்டு போட்டுருவாங்க.
ஆமா, நம்பிக்கை இருக்கு. நாங்களாம் வியூஸை வச்சா நாங்க கணக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்க என்ன, நாங்க ட்ரைலர் வியூஸை வச்சா கணக்கு பண்ணிட்டு இருக்கோம். இவ்வளவு பேர் பார்த்துருக்காங்க, ஓட்டு விழுந்துரும்ட்டு. நீங்க என்ன இதை பத்தி சிரிப்பா இருக்க மாட்டி பேசுறது? வேற ஏதாவது சொல்லுங்க.
அடுத்த அடுத்த கேள்வி. இல்ல, இப்போ வந்து மக்கள் கிட்ட போய் கேட்போம்னு வச்சுக்கோங்களேன் ஒரு பேச்சுக்கு, மக்கள் வந்து இப்ப இது என்ன, இப்போ இந்த கட்சிக்கெல்லாம் அவசியம் இருக்கா, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க சார்.
ம்.
கண்டிப்பா.
யார் சொல்லுவா? அப்படிலாம் சொல்ல மாட்டாங்களே. நீ மக்கள்னா எதை மீன் பண்றீங்க? எந்த யாரை மக்கள்னு மீன் பண்றீங்க?
யாரை மீன் பண்றீங்க? மக்கள் தான் சார் எல்லாமே. ஓட்டு போடுற வயசுல ஆரம்பிச்சு வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே மக்கள் தான், சின்னவங்களும் மக்கள் தான்.
பொது மொத்தமா பொதுவான மக்கள், பொதுமக்களை சொல்றீங்க.
ஆஹ் பொதுமக்கள்.
அப்படி கேட்காதீங்க. அப்படி ஏன் கேட்குறீங்க?
ஆஹ்
பொதுமக்களை கேட்டீங்கன்னா எங்களுக்கு ஓட்டு போட மாட்டேன்னு தான் சொல்லுவாங்க.
அப்புறம்
நீங்க இப்படி போங்க, தற்குறி சைடு, அந்த இளைஞர்கள், அதாவது இந்த ஃபேன்ஸ் சைடு, அப்படி போய் கேட்டு பாருங்களேன்.
இல்ல, முதல்ல ஃபேன்ஸுமே நிறைய பேர் வந்து எனக்கு விஜய் பிடிக்கும், படம் எல்லாம் நான் பார்ப்பேன், ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கெல்லாம் போயிடுவேன், ஆனா ஓட்டு போட மாட்டேன், ஏன்னா அரசியலுக்கு எதுக்கு அவர் வராரு, அவருக்கு ஒண்ணும் தெரியல அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஃபுல்லா. ம். ம். இருக்காங்க, இருக்காங்க, இருக்காங்க. இல்லைன்னு சொல்லவே இல்லை நானு.
ம்
நீங்க அப்-, நீங்க வந்து பொது பொதுவா போய் கேட்காதீங்கம்மா. பொதுவா போய் கேட்டீங்கன்னா ஏதாவது அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சு விட்ருவாங்க.
ம்
நீங்க பொதுவா கேட்கவே கேட்காதீங்க.
ம்
நான், நான் வேணா லிஸ்ட்டு தரவா யார் யார்கிட்ட கேட்கணுன்ட்டு?
அந்த மாதிரி லிஸ்ட்டு, அந்த லிஸ்ட்டை கொடுத்து அதை மட்டுமே நீங்கள் வந்து வெளில வந்து பரப்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா எங்களுக்கு சப்போர்ட் இருக்குங்கிறத வந்து நாங்கள் தளபதி ஈஸியாக நம்ப வச்சிருவோம்.
சரி, நீங்க அனுப்பிச்சு விடுங்க. ம்.
ஆமாம்.
ஆனா இப்ப நீங்க வந்து இப்ப புதுசா வர்றது ஒண்ணும் தப்பு கிடையாது. யாருனாலும் இப்ப வேணா அரசியல் கட்சி ஆரம்பிக்கலாம்.
ம்.
ஆனா எந்த ஒரு போராட்டம் அது இதெல்லாம் ஒண்ணுமே பண்ணது இல்ல. ஆனா அந்த காலத்துல எல்லாம் மொழி போரு, சுதந்திர போராட்டம்னு அது இதுன்னு எல்லா போராட்டம்னு சிறைச்சாலை நிரப்பும் போராட்டம், விசா அது இதுன்னு எல்லாத்துலயும் சிறைச்சாலை எல்லாம் போயிட்டு வந்த இயக்கங்கள்லாம் இப்ப இருக்கு. அதை போய் எதிர்த்துட்டு இருக்கீங்க நீங்க.
ஆமாம்மா. இருக்குதான் இருக்குதான். அந்த சின்னவர் இருக்காரு, அவர் எந்த மொழி போர்ல கலந்துக்கிட்டாரு அவரு?
இப்ப நம்ம தளபதி எத்தனை போராட்டம் கலந்துக்கிட்டாரு?
ஆ. அவரு போறான்
முதல்ல போராட்டத்தை ஒரு மூணு மணி நேரம் அஞ்சு மணி நேரத்துக்கு மேல நடத்திருக்காரா?
பேசுறதுல இல்ல.
ஆக்ரோஷமா ஒரு ஒரு மணி நேரம் பேசியிருக்காரா? சிறைச்சாலை ஏதாவது போயிருக்காரா?
ஏங்க நாங்க வேறங்க, அவங்க இத்தனை வருஷம் கட்சிங்க, அவங்க அப்படி பண்ணலாமா?
ஆஹ்
நாங்க வந்து புதுசா வந்திருக்கோம், நாங்க பண்ணலாம், அவங்க பண்ணலாமா அதை?
உம் உம்
இப்ப எங்களை மட்டும் நீங்க வந்து ஆனா கேட்பீங்க, இவர் சினிமாக்காரு, சினிமால இருந்து வந்திருக்காரு, சினிமால இருந்து வந்திருக்காருன்ட்டு. அவரும் அங்க இருந்து தானே வந்திருக்காரு. கேளுங்க, கேட்டு பாருங்க. நீங்க கேட்க முடியுமா உங்களால? சினிமால இருந்து வந்திருக்காருன்ட்டு கேட்க முடியாதுல்ல.
சினிமால இருந்து வந்ததை இங்க யாரும் தப்புன்னு சொல்லல சார்.
ம்.
எதுல இருந்து வேணாலும் அரசியலுக்கு வரலாம்.
ஆ.
ஆனா சினிமால இருந்து வந்துட்டு வெறும் ஒரு சினிமாவையே அரசியலாக்குறாங்க பாரு. அங்கேயும் படம் ரிலீஸ் ஆகுது, இங்கேயும் படம் ரிலீஸ் ஆகுது, இல்லைன்னு நான் சொல்ல வரல.
ம்.
ஆனா வெறும் ஒரு படம் தள்ளி போறதுக்கு கட்சியோட பொதுச் செயலாளர்ல ஆரம்பிச்சு பேச்சாளர்கள்ல இருந்து கொள்கை பரப்பு செயலாளர்ல இருந்து எல்லாரும் அந்த படத்தை பத்தி தான் பேசுறாங்க. படம் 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 படம்னு.
அது
இப்ப கட்சி ஆரம்பிக்கிறது மக்கள் பணி செய்யறதுக்கா, மாற்றம் கொண்டு வரதுக்கா, இல்ல படத்தை ரிலீஸ் பண்றதுக்கா? எதுக்கு நீங்க கட்சி ஆரம்பிக்கிறீங்க?
நாங்க படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு அது மூலியமா நாங்க மக்களை வந்து இது பண்ணுவோம். நீங்க கேட்கலாம் மக்கள் பணி.
சரி, அப்படியே நீங்க படம் எடுக்கிறீங்க, ஏதாவது புரட்சிகரமான படம் ஏதாவது எடுத்து, இப்ப கடைசியா மட்ட டான்ஸ் எல்லாம் வந்து என்ன புரட்சிகரமான படமா அது?
நான் நான் ஒரே விஷயம் சொல்றேன். நீங்க புரட்சிகரத்தை விடுங்க.
ஆஹ்
நாங்க வந்து ஒரு மாற்றத்துக்கான கட்சி, மக்களுக்காக சேவை செய்ய வந்திருக்கோம்.
உம்
நாங்க நினைச்சா வந்து ஏதாவது ஒரு ஷோ வந்து மக்களுக்காக ஃப்ரீயா கொடுக்கலாம். பண்ணுவோமா? பண்ண மாட்டோம். அது எங்களுக்கு வந்து அது வேற.
உம் முதல்ல பிளாக்ல டிக்கெட் விக்கிறத முதல்ல நிப்பாட்டுங்க.
அது நீங்க புசிட்ட தான் சொல்லணும். என்கிட்ட சொல்லி நான் என்ன பண்றது? எங்களுக்கு வந்து அசைன்மெண்ட் புசிட்ட தான் நீங்க சொல்லணும் அதை.
ம். சரி, அதெல்லாம் விடுங்க.
ம்.
இப்பவுமே எனக்கு சந்தேகம் இருக்குது, முடிஞ்சு போன விஷயம் தான், இருந்தாலும் எனக்கு ஆதங்கம் அடங்கல. திருப்பரங்குன்றம் விஷயத்த பத்தி நீங்க இப்பவுமே பேச மாட்டீங்க, அது ஏன்?
நாங்க மேடைக்கு மேடை அதை பத்தி சொல்றோமா? அது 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 திருப்பரங்குன்றத்துல மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு ரெண்டு கட்சி வந்து அந்த இடத்துல ஒரு ப்ளே பண்ணுது, ஒரு அரசியல் பண்ணுது ரெண்டு கட்சி.
என்ன சொல்றீங்க? ஆ ஆ
அந்த ரெண்டு கட்சிக்கு நடுவுல நாங்க எதுக்கு போகணும்னு கேக்குறேன். ரெண்டு கட்சி அரசியல் பண்ணிட்டு இருக்கும்போது நாங்க எதுக்கு அதுல போய் கேட்கணும் அப்படின்றது இருக்குல்ல, அது கேட்கக்கூடாது, தப்புமா அது?
ம். சரி, அப்ப வந்து இப்ப ஆல்ரெடி வந்து திமுக இருக்கு, அரசியல் பண்ணிட்டு இருக்கு.
ம்.
அதுக்கு எதிர்கட்சியா அதிமுக அரசியல் பண்ணுது, அடுத்து அண்ணன் சீமான் அண்ணன் அரசியல் பண்றாரு, கம்யூனிஸ்ட், விசிகா, பாமகன்னு எல்லா கட்சியும் அரசியல் பண்ணுது.
ம். ம்.
ஏன் அப்புறம் அதுக்கு நடுவுல நீங்க போறீங்க? செவனேன்னு வீட்லயே உட்காந்துருக்க வேண்டியதுதானே?
அது நாங்க தனித்துவமான கட்சி.
தனித்துவமான கட்சினா அப்ப எதுக்காவது உனக்கு வாய்ஸ் அவுட் பண்ணணும்ல. ஒண்ணு சரின்னு பண்ணணும், இல்ல தப்புன்னு பண்ணணும். எதுவுமே பண்ணாம நடுவுல அப்படியே அமைதியா வாய மூடிட்டு இருந்தா அது என்ன நிலைப்பாடு?
அந்த
இதை நம்பி எப்படி மக்கள் ஓட்டு போடுவாங்க
அந்த திருப்பரங்குன்ற இஷ்யூல சம்பந்தப்பட்டது யாரு சொல்லுங்க? யாரு சம்பந்தப்பட்டது? யாரு?
சொல்லுங்க.
மேல பிஜேபி.
ம்.
அப்ப எப்படி நாங்க பேசுவோம்?
சொல்லுங்க. இப்போ உங்களால பேச முடியுதா அந்த இடத்துல? உங்களால பேச முடியுதா? அப்புறம் எங்க தலைவர் என்ன இப்ப இதுக்கே இந்த அடி அடிக்கிறாங்க போட்டு சர்டிஃபிகேட் தராம. அதுக்கெல்லாம் பேசியிருந்தா என்ன என்ன விளையாடுறீங்களா நீங்க? சும்மாவா?
நீங்க இப்ப இவ்வளவு சொல்றீங்கல்ல, இப்ப திமுக ஆட்சியில ஏதாவது ஒரு பத்து தவறை சுட்டி காட்டி ஆக்ரோஷமா பேசுங்க சார்.
ம்.
நானே ஒரு பத்து பேரை உங்களுக்கு ஓட்டு போட சொல்றேன்.
பத்து தவறா?
ம் சொல்லுங்க.
ஈஸியா சொல்லுவேன். இதுல சொல்றது என்ன இருக்கு? ஈஸியா சொல்லுவேன்.
ம் ம்
தவறு ஒன்று திமுக, தவறு ரெண்டு திமுக, மூணு திமுக, நாலு திமுக, அஞ்சு.
சார் இன்டர்வியூ போயிட்டு இருக்கேன்னு பாக்குறேன்.
இல்ல திமுக தவறு தாங்க. என்னங்க அதை மாற்றுறதுக்கு தான் நாங்க வந்திருக்கோம். திமுக தவறு தான்.
ஏதாவது ஒண்ணு கேட்டா மாற்றம் பண்ண வந்திருக்கோம், ஏதாவது ஒண்ணு கேட்டா எல்லாம் எல்லாத்துக்கும் காரணம் திமுக.
ஆமா
இது ரெண்டை தவிர வேற எதுவுமே கிடையாதுல்ல.
ஆமா, எங்களுக்கு அது மட்டும் தான் கொள்கையா இருக்கு. திமுகவை எதிர்க்கணும், அதான் எங்க கொள்கை.
இதுல இன்னொன்னு எக்ஸ்ட்ரா ரெண்டாயிரம் கோடியை விட்டுட்டு வந்திருக்காரு.
அது வந்து எங்க இது இது மாதிரி.
சரி, அடுத்த கேள்விக்கு போறேன். இப்போ நீங்க என்னதான் வந்து திமுகவையோ இல்ல அதிமுகவையோ நீங்க எதிர்த்த, அதிமுகவை நீங்க எதிர்க்கல, அதனால ஒரு பேச்சுக்கு சொல்றேன், எதிர்த்தாலுமே அவங்க எல்லாம் வந்து எழுபத்தஞ்சு வருஷமா இயக்கமா இருந்து நிறைய போராட்டங்களை பார்த்து வந்தவங்கல்ல. நீங்க என்ன இருந்தாலும் சின்ன பச்சை குழந்தைங்க தானே, ரெண்டு வயசு தான் ஆகுது உங்களுக்கு.
மேடம் எப்ப பாரு இதை வந்து எழுபத்தஞ்சு வருஷம் எழுபத்தஞ்சு வருஷம்னு சொல்லாதீங்க. எழுபத்தஞ்சு வருஷம் என்ன, இவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாரும் ட்ரெஸ் போட்டாங்களா? இவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாம் இது பண்ணாங்களா? முன்னெல்லாம் என்ன சும்மா சுத்திக்கிட்டு இருந்தாங்க? என்ன இது எழுபத்தஞ்சு? அதெல்லாம் பார்க்காதீங்க. எழுபத்தஞ்சு வருஷமா அவங்க என்ன பண்ணாங்க? ஒன்றும் பண்ணல. நாங்க வந்து தான் மாத்த போறோம்ன்றோம், திருப்பி எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சுன்னு இருக்கீங்க.
நீங்க வந்து என்னத்த சார் மாத்த போறீங்க? கரெக்ட் ஆல்ரெடி கரெக்டா தானே இருக்கு எல்லாமே.
அது கரெக்டா இருக்கிறத நாங்க மாத்தி புதுப்பிப்போம் நாங்க.
இல்ல இதுக்கு முன்னாடி தோல்ல துண்டு கூட வந்து ஒரு குறிப்பிட்ட சாதி மக்கள் தான் போடணும்லாம் இருந்தது.
ம்
அதெல்லாம் வந்து பெரிய பெரிய தலைவர்கள் தான் வந்து மேடையில துண்டு போற நாகரிகம்லாம் எது கொண்டு வந்தாங்கன்னா, எல்லா சாதியினரும் சமம், வந்து பண்ணை ஆட்கள் இல்ல சாதியில வந்து பெரியவங்கன்னு சொல்றவங்க மட்டும் துண்டு போட்டுட்டு இருக்க கூடாது, எல்லாருக்கும் சரிசமமா மரியாதை கொடுக்குற விதமா துண்டு போடணும்லாம் கொண்டு வந்தாங்க.
ம்
அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம், இது பாக்குறதுக்கு சின்ன விஷயமா தெரியும், ஆனா அது பண்ண புரட்சி ரொம்ப பெரிய விஷயம், அது பண்ண தாக்கம் ரொம்ப பெருசு. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துல ஆரம்பிச்சு குழந்தைங்க படிச்சாதான் முன்னேற முடியும். ஓ, என்னதான் கஷ்டப்படுற குடும்பத்துல இருக்கிற குழந்தையா இருந்தாலும் படிக்க க ஸ்கூலுக்கு போயிடுச்சுன்னா எல்லாமே மாறிடும். சோ அதை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு என்னென்னலாம் பண்ண முடியுமோ பண்ணுங்கன்னு காமராஜர்ல இருந்து அண்ணால இருந்து எம்ஜிஆர்ல இருந்து ஜெயலலிதால இருந்து கலைஞர்ல இருந்து ஸ்டாலின்ல இருந்து எல்லாரும் அதை பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ
எல்லாமே கரெக்டா தான் போயிட்டு இருக்கு. இப்ப நீங்க வந்து இதுல என்னத்தை மாற்ற போறீங்க?
மேடம் இந்த வரலாறுலாம் எங்க படிக்கிறீங்க? எங்களுக்கு இதெல்லாம் தெரிய மாட்டேங்குது மேடம். அதனால தான் ஏதாவது டிபேட் ஷோல போட்டா போட்டா அடி அடின்னு அடிக்கிறாங்க. எனக்கு ஏதாவது பிடிஎஃப் இருந்தால் போகிறப்ப அனுப்பிச்சு விட்றீங்களா? படிச்சு கற்றுக்கிறேன் நான். இது தெரிய மாட்டேங்குது மேடம் எனக்கு. எங்கே எங்கே படிக்கிறீங்க இதெல்லாம்?
சரி, நான் அனுப்பிச்சு விடுறேன் சார், அனுப்பிச்சு விடுறேன்.
ஆ அனுப்பிச்சு விட்றீங்களா? ஆ அனுப்பிச்சு விட்றேன்.
சரி, உங்க நம்பர் கொடுத்துருக்கோங்க.
ஆ சரி மேடம், சரி மேடம்.
உங்க நண்பர் அவரு சாட்டை, அவர் நண்பர் நினைச்சிட்டு இருந்தா நண்பர் இல்லையா அவரு?
ஆ மேடம் அது என்ன நான் கிளம்பவா நான்? தயவு செஞ்சு அதை பற்றி பேசாதீங்க மேடம். அவர் மேலே நான் சரியான கோபத்தில் இருக்கேன் நான்.
ஏன் சார்?
சும்மா எப்போ பாரு எந்த டிபேட்டில் போய் உக்காந்தாலும் அந்த இடுமோ அந்த சாட்டையும் வந்து சும்மாவே இருக்கிறது. எதையாவது பேசி என்னத்தையா லாக் பண்ணி அசிங்கப்படுத்தி விட்டு அனுப்பிச்சு விட்றாங்க. சின்ன பையன் கூட பார்க்க மாட்றாங்க. என்ன சும்மா.
சரி விடுங்க. நீங்களே வந்து போன எலெக்ஷன் எல்லாம் வந்து திமுக எம்எல்ஏக்கு தான் வேலை எல்லாம் பண்ணீங்க.
ஆமா மேடம், அதை பத்தி பேசாதீங்க மேடம். நான் இப்ப இங்க வந்துட்டேன்னா நீங்க ஏன் பழச கல கலர்றீங்க நீங்க?
விடுங்க சார், இதெல்லாம் ஒரு மேட்ரா? உங்க தளபதியே போதெல்லாம் திமுக தானே ஆதரவு கொடுத்தாரு சைக்கிள்ல எல்லாம் போய்.
அது
அவரே கொடுக்கும்போது நீங்க கொடுத்ததுல என்ன தப்பு இருக்கு சொல்லுங்க.
அது தெரியல எனக்கு. அது எனக்கு தெரியல. அது எது எதுக்காக பண்ணாருன்னு எனக்கு தெரியல மேடம்.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை விடுங்க. சரி இப்ப நீங்க என்ன, எனக்கு ஒரு டவுட்டு, பிஜேபி அடிக்கவே மாட்டீங்களே, அப்ப பிஜேபி கூட கூட்டணி வச்சிருவீங்களா?
என்னது? ஆ. அது வைக்க மாட்டோம் மேடம்.
வைக்க மாட்டீங்க, வைக்க மாட்டீங்க.
ஆஹா, கூட்டணிலாம் வைக்க மாட்டோம். கூட்டணி வைக்க மாட்டோம். ஆனா அவங்கள பத்தி பேச மாட்டோம்.
ஓ, இந்த கூட்டணி ஃப்ரெண்ட்ஷிப் டீலிங் எல்லாம் கிடையாது, மேல கீழே தான். அவங்க எப்பவுமே மேல, நீங்க அவங்களுக்கு கீழே.
ஆமா, நாங்க பேச மாட்டோம் அவங்கள பத்தி. ஆனா கூட்டணி கிடையாது.
ஆ ஓ
அது மட்டும் இல்லாம நாங்க எதுக்கு அவங்கள பத்தி பேசணும்னு கேக்குறேன்.
ஆ
அவங்க dmk தானே உள்ள கூப்பிட்டு வந்துச்சு பிஜேபிய. கூப்பிட்டு வந்தது யாரு மேடம்? அவங்களே சும்மா இருங்க மேடம். இதை கூப்பிட்டு வந்துட்டு இப்ப அவங்களே எதிர்க்கிறதுங்கிற இங்க என்ன நாடகம் நடக்கிறதா?
சார், ஒரு ஒரு சமயத்துல ஒரு ஒரு அரசியல் சூழ்நிலை சூழ்நிலை இருக்கும். ஏன் அம்மா சொல்லலையா, நான் வாழ்க்கையில ஒரு தவறு செஞ்சுட்டேன், அதை தைரியமா ஒத்துக்கிற திராணி எனக்கு இருக்கு, இதுக்கப்புறம் நான் பிஜேபி கூட கூட்டணி இல்லைன்னு. ஒரு ஒரு சமயத்துல ஒரு முடிவு எடுப்பாங்க, அதுக்கப்புறம் அது தப்புன்னு அதை மாத்திக்குவாங்க. சரி, அவங்க மாத்திக்கிட்டாங்களே தப்புன்னு தெரிஞ்சு ரெண்டு பக்கமே மாத்திக்கிட்டாங்கல்ல, அதிமுக திமுக ரெண்டு பேருமே.
ம்.
நீங்க ஏன் இப்ப வாய் திறக்கலாம், அதுக்கு பதில் சொல்லுங்க.
அது நாங்க அப்ப எப்ப தேவைப்படுதோ அப்ப மாத்திக்குவோம்.
சரி
தேவைப்படுறப்ப சாரி தப்பு தான், நாங்க பேசாத தப்பு தான் சொல்லி பேசுவோம்.
சரி, நீங்க கூட்டணி வந்து ஆட்சியில பங்கு கொடுக்குறீங்களா கொடுக்குறீங்களா சூரியன் கட்சி எல்லாம் பங்கு கொடுக்குமான்னு கேக்குறீங்களே, நீங்க கூட்டணி வச்சா பங்கு கொடுப்பீங்களா?
ம். ஆ கொடுப்போம். கொடுப்போம் கொடுப்போம், எல்லாருக்கும் கொடுப்போம்.
கொடுப்பீங்களா? என்ன என்ன பங்கு கொடுப்பீங்க?
அது தெரியல, ஆனா கொடுப்போம், நல்ல பங்கா கொடுப்போம். ஏதாவது கட்சியை வேணா ரெண்டா பிரிச்சு வேணா ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு. புசி ஒரு பக்கம், புசி வேணாம். இப்போ செங்கோட்டையன் வந்திருக்காரு, அவருக்கு நல்லா தெரியுது. அவருக்கு ஒரு பக்கம், தலைவருக்கு ஒரு பக்கம் கொடுத்துடலாம்.
ம்
ஆமா, ஏன்னா தலைவர் வீட்டில் தான் இருப்பாரு. அவர் வந்து கட்சி வேலை பார்க்க முடியாது, கஷ்டம் அவருக்கு.
ஆ
அதனால இங்கேருந்து இவங்க கீழே இருந்து வேலை பார்த்துக்க வேண்டியது. அந்த மாதிரி வேணா கொடுக்கலாம்.
ம் சரி, கடைசியா என் கேள்வியை கேட்டு முடிக்கிறேன்.
ம்.
இப்ப ஜனநாயகன் படம் ஆல்ரெடி கேசரி தான் கிண்டி வச்சிருக்காங்கன்றாங்களே, ஓடுமா அது?
ம். மக்கள்கிட்ட ப பயங்கர வரவேற்பு இருக்கு மேடம். அது வந்து நீங்க பயங்கர வரவேற்பு இருக்கு. நீங்க பாருங்க எப்படி ஓடுதுன்னு மட்டும். அது கேசரி கிடையாது, அது உள்ள நிறைய இருக்கு, முந்திரி பருப்புலாம் போட்டிருக்காங்க.
ம்
பயங்கரமா இருக்கான் படம்.
ம்
அஹ் நான் பார்க்கலான்னு சொல்லி நான் போனேன், அடிச்சு துரத்திட்டாங்க என்ன.
ம் ஓ, ப்ரிவியூ ஷோக்கே உங்களை விடலையா?
இல்ல விட மாட்டேன்ட்டாங்க. நீ என்ன நீ போ கிளம்பு, நீ உனக்கு என்ன இங்க என்ன படம் பார்க்கறதுக்கு அவனை கூப்பிட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு அடிச்சு துரத்தி விட்டாங்க. நானும் போய் புசி அண்ணன்ட்ட கூட கேட்டேன், அண்ணா நீங்க வச்சிருக்க டிக்கெட்ல ஏதாவது ஒன்று கொடுங்கண்ணா அப்படின்ட்டு தலையில கொட்டி அமுச்சு விட்டாரு. அதனால பார்க்கல படம். ஆனா நல்லா இருக்குன்னு சொன்னாங்க பார்த்தவங்களாம், சூப்பரா இருக்காமா.
ம் நல்லா இருக்கா?
ஆமா, அதனாலதான் சர்டிஃபிகேட்.
எது பகவந்த் கேசரியா?
ஆ இது ஜனநாயகன் உள்ள, அதனால தான் சர்டிஃபிகேட் தர மாட்டாங்களாம்.
ம்
உள்ள ஏதோ பெருசா கிண்டி வச்சிருக்காராம் ஹெச் வினோத்.
ம் யார் யார் சர்டிபிகேட் தர மாட்டா? அதையே சொல்லுங்க, இப்பயே சொல்லுங்க.
அது dmk, அதனால தான் தரமாட்டாங்க.
சரி.
படத்துல ஏதோ சென்ட்ரல் கவர்மெண்ட் பெருசா அடிச்சிருக்காங்களாமா, அதனால தான் சர்டிஃபிகேட் தர மாட்டாங்க.
ம் அதாவது நேர்ல மைக்க புடிச்சு பேச மாட்டாரு, படத்துல அடிச்சிருக்காரா? சரி சரி
ஆ அதனால தான் அதனால தான் dmk தர மாட்டாங்க.
சரி சார்.
ம்.
சரி, பிடிஎஃப் கேட்டீங்களா? நான் அனுப்பிச்சு விடுறேன்.
அனுப்பிச்சுடுங்க.
இதோட முடிச்சுக்கலாம். நன்றி.
நன்றி நன்றி.